அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 204வது நாள், பாடல் 202. உள்ளூரவரால் உணர்ந்தார் முதல் எனினும் எள்ளாமை வேண்டும் இளங்கிழாய் தள்ளாது அழுங்கல் முதுபதி அங்காடி மேயும் பழங்கன்று ஏறு ஆதலும் உண்டு. வலியவன் தன்னை விட எளியவரை பார்த்து இளக்காரமாக பேசக்கூடாது என்று பொருளை உடைய பாடல். நம்மை விட அவன் வசதி குறைவானவனாகத்தான் இருப்பான், இருந்த போதிலும் அவனை இகழாமல் இருக்க வேண்டும் என்று ஒரு பெண்ணை பார்த்து சொல்லுகிறான். அழகான இடையை உடைய பெண்ணே என்று சொல்லி சத்தத்தை எழுப்பக்கூடிய ஒரு நகரத்திலே தெருவின் கண் நடக்க முடியாமல் நடக்கக்கூடிய ஒரு வயதான மாடு என்று அதை நினைக்காதே, அது ஒரு காலத்தில் எருதாக இருந்தது, ஆதலால் அது எருதாக இருக்கக்கூடும் என்று எண்ணத்திலே நீ அதை பார்த்தால் உனக்கு அதன் மீது ஒரு மதிப்பு வரும், அதை இகழாமல் இருப்பாய். ஏதோ வலிய நடந்து செல்கிற மாடுதானே என்று இளக்காரமாக நினைக்காதது போல அவர்கள் எளியவர்கள் தான் என்பதனால் அவர்களை இளக்காரமாக நினைத்து பேச வேண்டாம். ஏனென்றால் அவர்களும் வலிமையானவர்களாக ஒரு காலத்தில் இருந்திருக்கக்கூடும், இல்லை மீண்டும் வலிமையானவர்களாக செல்லும் உடையவர்களாக ஆகக்கூடும் என்பதனால் யாரையும் இளக்காரமாக பேசக்கூடாது, இகழ்ந்து பேசக்கூடாது. குறிப்பாக எளியவர்களை, பொருள் இல்லாதவர்களை நினைத்து சிறிய பொருளுடையவர்கள் தானே என்று இளக்காரமாக பேசாதே என்று சொன்ன பாடல் இந்த பாடல். அதற்கு எருதை உதாரணமாக காட்டுகிறார். மாடுதானே நினைக்க வேண்டாம், அது ஒரு காலத்தில் இளங்காளையாக எருதாக கடைத்தெருவின் முன்னால் இருந்த எருதாக கூட இருக்கலாம் என்று சொல்லுகிற, வலிய எருதாகவும் இருக்கலாம் என்று சொல்லுகிற பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்க்கலாம். உள்ளூரவரால் உணர்ந்தார் முதலெனினும் எள்ளாமை வேண்டும் இளம் கிழாய் தள்ளாது அழுங்கல் முதுபதி அங்காடி மேயும் பழம் கன்று ஏறு ஆதலும் உண்டு. நன்றி, வணக்கம்.